உலக புகழ்பெற்ற தபேலா இசைக்கலைஞர் ஜாகிர் ஹுசேன் உடல்நலக்குறைவு காரணமாக காலமானார். இவருக்கு வயது 73. தனது தபேலா இசையால் உலகத்தையே கட்டி ஆண்டு வந்த இந்தியாவின் பெருமைமிகு இசைக்கலைஞர்களின் ஒருவரான ஜாகிர் ஹுசேன் நுரையீரல் ஃபைப்ரோசிஸ் பிரச்சினை காரணமாக கடந்த சில மாதங்களாக சிகிச்சை பெற்று வந்த நிலையில் இன்று சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். நேற்று இரவு அவரது உயிரிழப்பு குறித்து தகவல்கள் பகிரப்பட்ட நிலையில் அவரது குடும்பத்தினர் இதனை மறுத்துள்ளனர். இதனை அடுத்து அவரது மனைவி இன்று காலை இவரின் மறைவை அதிகாரப்பூர்வமாக உறுதி செய்துள்ளார். இவரது தந்தை இசைக்கலைஞர் அல்லா ராக்கா ஜாகிர் ஹுசேனுக்கு 3 வயது முதலே தபேலா கற்பித்து மேதையாக்கினார். இதைத் தொடர்ந்து செயின்ட் சேவியர் கல்லூரியில் பட்டம் பெற்ற இவர் தனக்கென தனி அடையாளத்தை உருவாக்கி கொண்டார். சங்கீத நாடக அகாடமி விருது, சங்கீத நாடக அகாடமி ஃபெல்லோஷிப் போன்ற விருதுகளை பெற்ற இவர் இத்துடன் இல்லாமல் 7 முறை கிராமி விருதுகளுக்கு பரிந்துரைக்கப்பட்டு 3 முறை கிராமி விருதுகளை வென்றிருக்கிறார். ஜாகிர் ஹுசைன் பிரபல புல்லாங்குழல் இசைக்கலைஞரான ராகேஷ் சௌராஷ்டியாவுடன் இணைந்து நடத்திய கச்சேரி இன்றளவும் ரசிகர்கள் மத்தியில் நீங்கா இடம் பிடித்திருக்கிறது. ராகேஷின் புல்லாங்குழல் மனதை வருடும் நேரத்தில் ஜாகிரின் தபேலா மனதை தட்டி எழுப்பும் வகையில் அமைந்திருப்பதாக பலரும் கூறுவர். ஜாகிர் ஹுசைனின் மறைவு இசை பிரியர்களுக்கு மட்டுமல்லாது இசை உலகம் மற்றும் மொத்த இந்தியாவிற்குமே ஏற்பட்ட பேரிழப்பாகும். தபேலா இசை என்று வந்தாலே உஸ்தாத் ஜாகிர் ஹுசைன் அவர்களின் பெயரை குறிப்பிடாமல் நிறைவு பெறாது என்பது குறிப்பிடத்தக்கது.